பிள்ளைகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நானும் நம்புறேன். கட்டாயமா உங்களுடைய நல்ல மனசுக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. இந்த தீபம் வந்து பூசணிக்காய் தீபம். இது என்ன விஷயத்துக்காக அப்படி போடுறது உங்களுக்கு தெரியணும், இந்த மாதிரி நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எப்படி செய்யறதுன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்டீங்கன்னா கட்டாயமா நான் சொல்லிக் கொடுப்பேன். என்ன அப்படின்னா, இது ஒரு வேண்டுதலுக்காக, மற்ற தங்க பிள்ளைகளுக்காக நான் செய்யக்கூடிய விஷயம். ஒவ்வொரு விஷயங்களும் நாம மட்டும் நல்லா இருக்கிறத தாண்டி அடுத்தவங்களும் நல்லா இருக்கணுன்ற அந்த எண்ணமே நம்ம வாழ்க்கையில உயர்வு கொடுக்கும். அப்படி நிச்சயமா வந்து நாமும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்க பிரார்த்தனையில நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கட்டாயமா வரும். நம்ம எண்ணம் போலதான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம என்ன எண்ணறோமோ அதுதான் நமக்குண்டான விஷயங்கள், பலன்களை கொடுக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில மனசார ஆத்மார்த்தமா அன்போடு ஒரு பூஜை கடவுளுக்காக நம்ம செய்யும் பொழுது நிச்சயமா அது வெற்றி மட்டுமே கொடுக்குது. அதனால இந்த பிரார்த்தனையின் பொழுது உங்களுக்கு என்ன காரியம் வெற்றி கொடுக்க வேண்டுமோ அதை ஆத்மார்த்தமா நினைச்சு, நம்ம வரம் தரும் வாராகி தாயை நினைச்சு நீங்க கட்டாயமா வந்து வழிபாடு செஞ்சுக்கிங்க, வேண்டிக்கிங்க. உங்களுக்கு எதனா வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க தங்க பிள்ளைகளா.